நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் மாநில பிரதிநிதித்துவ பேரவை மாநாடு நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்க மாநில பிரதிநிதித்துவ பேரவை சார்பில் 2 நாள் பேரணி மற்றும் மாநில மாநாடு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் சண்முகராஜா தலைமை தாங்கினார். மாநில துணை பொதுச் செயலாளர்கள் பெருமாள், செல்லப்பாண்டி முன்னிலையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட தலைவர் வேல்முருகன் முன்னிலையிலும் நடைபெற்று வருகிறது. முன்னதாக திண்டுக்கல் மாவட்ட தலைவர் வேல்முருகன் வரவேற்று பேசினார். மேலும் பிரதிநிதித்துவ பேரணி நாளை வேடசந்தூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்திலிருந்து தொடங்கி ஆத்துமேடு வரை நடைபெறுகிறது. இந்த பேரணிக்கு தமிழகம் முழுவதிலும் இருந்தும் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என சுமார் 2000 பேர் கலந்து கொள்கின்றனர். பேரணியின் நிறைவாக ஆத்துமேடு பகுதியில் மாநில தலைவர் சண்முகராஜா உட்பட மாநில, மாவட்ட நிர்வாகிகள் சிறப்புரையாற்றுகின்றனர்.